Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. யாக்கோபு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 16வது வசனம். நீங்கள் சொஸ்தமடையும்படிக்கு உங்கள் குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள். நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாக இருக்கிறது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினச்சேன். நிச்சயமாக சந்தோஷமாக இருக்கணும். யார் சந்தோஷமாக இருப்பாங்க தெரியுங்களா? இயேசுப்படி அன்புக்குள்ளே, பாசத்துக்குள்ளே, நேசத்துக்குள்ளே இருக்கிறவர்களுக்கு தான் சந்தோஷம் வரும். எல்லாருக்குமே பிரச்சனைகள், வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள் இருக்க தான் செய்கிறது. இந்த கொரோனா காலத்தில் இன்றைக்கி உயிரோடு இருக்கிற நாம் கொரோனா நம்மளை பார்க்காம போயிடுச்சான்னு நினைக்கிறீங்களா? இல்லை கொரோனா நம்மளை டச் பண்ணாமல் போயிடுச்சா? அது எப்படியாப்பட்ட கொரோனா வந்திருந்தாலும் நம்ம பார்த்துட்டு தான் பயந்துட்டு போயிருக்குது. ஏன் தெரியுமா? அந்த கிருபை நமக்காக இருக்கிறது. ஏன்? அநேகர் நமக்காக ஜெபித்திருக்கிறாங்க. இந்த வசனம் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாக இருக்கிறது. யார் நீதிமான்? ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ண வேண்டும். நாம் மற்றவர்களுக்காக ஜெபிக்கணும், நம்முடைய குடும்பத்திற்காக ஜெபிக்கணும், உறவுக்காக ஜெபிக்கணும். நாம் ஜெபிக்கிறதுல குறைவு வரக்கூடாது. வாழ்க்கையில் குறைவு இருக்கலாம், ஜெபத்தில் குறைவு இருக்கக்கூடாது. ஏனென்றால் நிறைய நேரங்களில் என் லைஃப்பில் எவ்வளோ குறைய நான் பார்த்துருக்கிறேன். ஆனால் ஜெபத்தில் குறைவு வராதபடிக்கு நான் ரொம்ப கருத்தாக இருந்திருக்கிறேன். ஜெபம் பண்ண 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 எனக்கு உடனே அற்புதம் நடந்தது கிடையாது, உடனே அதிசயம் நடந்தது கிடையாது. ஆனால் அற்புதமும் அதிசயம் எனக்காக காத்து கொண்டே இருந்தது. இன்றைய தினத்தில் கர்த்தருடைய நாம நிமித்தமாக ஆசீர்வதிக்கப்பட்டவனாக உலா வந்து கொண்டிருக்கிறேன். அதனால் ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள், அவர்தான் நீதிமான். அந்த நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாக இருக்குது என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவருடைய அன்பு பிரசன்னம் உங்களை தொட்டு பலப்படுத்துவதற்காக நான் சொல்லிக்கிறேன். ஒருவருக்காக ஒருவர் மன்றாடுங்க. தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ யாராக இருக்கட்டும், அவங்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. நான் ரோட்டில் போகும்போது, எங்கேயாவது போகும்போது யாராவது ரொம்ப குண்டாக இருந்தாங்கன்னா அவங்களுக்காக ரொம்ப ஜெபம் பண்ணுவேன். நார்மல் உடம்பு கொண்டு வாங்க ஆண்டவரே. யாராவது ரொம்ப ஒல்லியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்காக ஜெபம் பண்ணுவேன். ஏசப்பா கிருபை செய்யுங்கப்பா. என் அன்பு சகோதரனே, உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிறேன். என் அன்பு சகோதரியே, யார் உங்களுக்கு அகேன்ஸ்டாங்களோ அவங்களுக்காக ரொம்ப ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் ஜெபிக்க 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 தான் ஜெயத்தை பார்க்க முடியும். ஜெபிக்கிறவங்களால் மட்டும்தான் அந்த அற்புதத்தை பார்க்க முடியும். ஜெபிக்கிறவங்க தான் அந்த அதிசயத்தை பார்க்க முடியும். இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணும்போது நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாக இருக்கிறது. நீங்கள் அற்புதத்தை பார்ப்பீங்க, நீங்கள் அதிசயத்தை பார்ப்பீங்க. நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம ஜெபிக்கணும். ஒரு ஆமீன் சொல்லுவீங்கன்னு நினச்சேன். ரொம்ப பெரிய லெவலெல்லாம் ஜெபிக்க தேவையில்ல, சிம்பிளாக ஜெபம் பண்ணுங்க. எங்கெங்க நானே கொஞ்ச நேரம் தான் ஜெபிக்கிறேன். அதனால தான் இந்த வாரம் முழுக்க ஜெப பாரத்தை கர்த்தர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறார்.
என்ன, நான் கொஞ்ச நேரம் ஜெபிக்கிறேன், இதுக்கு போய் மற்றவங்களுக்காக நான் ஜெபிக்கிறதா? நாம் நல்லா இருக்கணும்னா மற்றவங்களுக்காக ஜெபிச்சு தான் ஆகணும். நாங்கள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா மற்றவங்களுக்காக ஜெபிச்சு தான் ஆகணும். நாம் நிம்மதியாக இருக்கணுமா மற்றவங்களுக்காக ஜெபிச்சு தான் ஆகணும். இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், அந்த ஆண்டவருடைய மகிமையான கரம் கூட இருந்து பலப்படுத்த வேண்டுமானால் ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள். நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாக இருக்கிறது. சந்தோஷமாக இருக்கிறீங்களா? அற்புதத்தை பார்க்க முடியும் நம்புறீங்களா? ஆமாம், நிச்சயமாக பார்க்க முடியும். எத்தனையோ நேரங்களில் நேரங்களை பார்க்காம டே நைட்டாக நான் சிலருக்காக ஜெபிக்கும்போது எத்தனையோ அற்புதத்தையும் அதிசயத்தையும் என்னால் பார்க்க முடிந்திருக்கிறது. கர்த்தர் உயிரோடு தான் இருக்கிறார். நமக்காக அற்புதத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார். நமக்கு அதிசயத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார். அதனால் ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள். நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் உம்முடைய மகிமையும் பிரசன்னம் கூட போகட்டும், இரக்கம் கூட இருக்கட்டும். அந்த ஒருவருக்காக ஒருவர் ஜெபிக்கிற மனப்பக்குவத்தை எங்களுக்கு தாரும். நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாக இருக்கிறதே, அந்த பலனை எங்களுக்கு தாரும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.